அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மீண்டும் பதற்றம் அதிகரித்து வந்துட்டுருக்குங்க. ஏன்னா ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தக்கூடும் அப்படின்ற அச்சம் அதிகரித்து வர்றதுனால அமெரிக்கா ஹை அலர்ட் மோட்ல இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அடுத்து ஈரானை குறிவைக்க போகிறாங்களாம் இஸ்ரேல். இந்த விஷயத்திற்குள்ள வரக்கூடிய அணு ஆயுதங்களின் மூலமாக அமெரிக்க உளவுத்துறை பகை தகவலையும் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த பல்வேறு முக்கியமான பரபரப்பான தகவல் தற்போது வெளியாகி பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த முழுமையான தகவலோடு இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மீண்டும் பதற்றம் அதிகரித்து வந்துட்டு இருக்குங்க. ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம் அப்படின்ற அச்சம் அதிகரித்து வர்றதுனால அமெரிக்கா ஹை அலர்ட் மோட்ல இருக்கிறதாக தகவல்களும் வெளியாகியிருக்கு. இதற்கு என்னதான் காரணம், இதனுடைய பின்னணி குறித்து இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது மத்திய கிழக்குல கடந்த சில ஆண்டாகவே இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. ஹமாஸுடைய முக்கிய தளபதிகள் அனைவருமே கொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இந்த மோதல் மெல்ல முடிவுக்கு வரும் அப்படிங்கிற சூழலும் ஏற்பட்டுச்சு. இதற்கிடையில மத்திய கிழக்கில் அது மட்டும் இல்லாம ஒரு அழிவுகரமான இராணுவ மோதல் ஏற்படுவதை தடுக்கக்கூடிய நோக்கத்துல ஈரானின் அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்தும் ஒப்பந்தம் தொடர்பா ட்ரம்ப் நிர்வாகம் பேச்சுவார்த்தையும் நடத்தி வந்துட்டு இருக்கு. இதற்கிடையே ஈரான் மீது, குறிப்பா ஈரான்ல அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு அமெரிக்க உளவுத்துறை சந்தேகிக்கிறாங்க. இது தொடர்பாக அமெரிக்காவில் வெளியாகும் பிரபல வாஷிங்டன் போஸ்ட் செய்தி நிறுவனம் சில முக்கிய தகவல்களையும் வெளியிட்டிருக்கு. அதாவது ஈரானிடம் அணு ஆயுதங்கள் இருந்தா அது ஆபத்தாக மாறும் அப்படின்னு ட்ரம்ப் நினைக்கிறாரு. இதன் காரணமா ஈரானுடன் ட்ரம்ப் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தையும் நடத்தி வந்துட்டு இருக்காரு. அந்த பேச்சுவார்த்தையில இறுதி முடிவு எட்டப்படலை அப்படின்னாலும் அமெரிக்காவின் ஒப்புதல் இல்லாமலேயே ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தக்கூடும் அப்படின்னு வாஷிங்டன் போஸ்ட் செய்தி வெளியிட்டிருந்தாங்க. ஒரு பக்கம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மத்திய கிழக்கு பகுதிகள், குறிப்பா ஈரானுக்கு அருகே இருக்கக்கூடிய அமெரிக்க வீரர்களை வெளியேற்ற போவதாக கூறியிருந்தார். அது ஆபத்தான இடமாக மாறுறதுனால இந்த நடவடிக்கையை எடுக்கிறதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அமெரிக்க வெளியுறவுத்துறையும் ஈராக்கில் இருந்து சில ஊழியர்கள் வெளியேற உத்தரவிட்டிருந்தாங்க.
அதே போல அமெரிக்க தளங்கள்ல இருந்து இராணுவ குடும்பங்கள் வெளியேறவும் அமெரிக்கா பாதுகாப்புத்துறை அனுமதி வழங்கியிருந்தது. அது மட்டும் இல்லாம இதற்கு பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவுக்கு இடையிலான அணுசக்தி பேச்சுவார்த்தை திட்டமிட்டபடி செல்லவும் இல்லைங்க. அங்கு பதற்றம் அதிகரித்து வருவதையே இது காட்டுவதாகவே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல அமெரிக்க தளங்கள்ல இருந்து இராணுவ குடும்பங்கள் வெளியேறவும் அமெரிக்க பாதுகாப்புத்துறை அனுமதி அளித்திருக்காங்க. இதனால் அங்கே பதற்றம் வந்து அதிகரித்து வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பாக அமெரிக்காவில் வெளியாகக்கூடிய பிரபல வாஷிங்டன் போஸ்ட் செய்தி நிறுவனம் சில முக்கிய தகவல்களையும் வந்து சொல்லியிருப்பதும் வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான அணுசக்தி பேச்சுவார்த்தை திட்டமிட்டபடி செ செல்லலை. இது ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு கவலை அளிப்பதாகவே இருக்கு. ஈரான் அணு ஆயுதம் வைத்திருக்க அமெரிக்கா வந்து அனுமதிக்காது அப்படிங்கிறதுல ட்ரம்ப் வந்து திட்டவட்டமாகவே இருக்கார். இதனால பேச்சுவார்த்தை சுமூகமாக போகலை அப்படின்னாலும் மீண்டும் ஒரு மோதல் நடக்கும் அப்படின்னு அச்சப்படுறாங்க. அமெரிக்காவுக்கும் ஈரான் நாட்டிற்கும் இடையே நடந்து வரக்கூடிய பேச்சுவார்த்தை தோல்வி அடைஞ்சதால இஸ்ரேல் உடனடியாக ஈரான் மீது தாக்குதல் நடத்த தயாராகி வருவதாக கடந்த மாதம் தகவல் வெளியாகுச்சு. அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் முடிவடையக்கூடிய நிலையில இது குறித்து வந்து ட்ரம்ப் வந்து ஏமாற்றம் அடைந்ததால் இஸ்ரேலுக்கு ஒப்புதல் அளிக்கவும் வாய்ப்பிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாச்சு. அணுசக்தி திட்டம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்ததால் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு ட்ரம்ப் நேரடியாகவே பலமுறை அச்சுறுத்தியும் இருக்கார். அவர் சமீபத்தில் நியூயார்க் போஸ்டுக்கு அளித்த பேட்டியில கூட ஈரான் யுரேனியத்தை செறிவூட்டும் பணியை நிறுத்த ஒப்புக்கொள்வார்கள் அப்படின்ற நம்பிக்கை குறைந்து வருவதாகவே சொல்லியிருந்தார். செறிவூட்டப்பட்ட யுரேனியம் தான் அணு ஆயுத தரா தயாரிப்புல முக்கியமானதாகவே இருக்கு. யுரேனியத்தை செறிவூட்டும் பணிகளை ஈரான் தீவிரமாக மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில அதை கைவிடவே ட்ரம்ப் தொடர்ந்து வலியுறுத்தியும் வந்துட்டிருக்கிறார். இந்த சூழல்ல தான் அமெரிக்காவினுடைய ஒப்புதல் இல்லாம ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தக்கூடும் அப்படின்னு அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கையும் விடுத்திருந்தாங்க. இது ட்ரம்ப் நிர்வாகத்தின் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை சீர்குலைத்துவிடும். மேலும் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க சொத்துக்கள் மீது ஈரான் பதிலடி கொடுக்கவும் காரணமாக இருக்கும் அப்படின்னு அஞ்சப்படுது. இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினா அமெரிக்கா மீது ஏன் ஈரான் தாக்குதல் நடத்தும் அப்படின்ற சந்தேகமும் உங்களுக்கு வரலாம். இஸ்ரேலின் மிகப்பெரிய இராணுவம் மற்றும் அரசியல் ஆதரவாளராக அமெரிக்கா இருக்கிறதுனால ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினா அமெரிக்கா தான் பின் விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு ஈரான் தொடர்ந்து எச்சரித்து வருவதே உங்கள் சந்தேகத்திற்கான விடை.
இஸ்ரேல் என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறது வரும் காலங்களில் உலக அரசியலையே தீர்மானிக்க போவதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மீண்டும் சண்டை தொடங்கி இருக்கு. நேற்று இரவு ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த தொடங்கி இருக்காங்க. ஈரான் அணு ஆயுதத்தை தயாரித்து விடுமோ என்கிற இஸ்ரேலின் அச்சம்தான் இந்த தாக்குதலுக்கு முக்கிய பின்னணி. கடந்த சில நாட்களாக ஈரானில் அணு ஆயுத தயாரிப்பு என்ற பேச்சு அடிபட்டு வந்திருக்கு. இதை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடுமையாக விமர்சிக்கவும் செய்தார். மேலும் ஈரான்ல இருந்து அமெரிக்க படைகளை திரும்ப பெறுவதாகவும் அவர் அறிவித்தும் இருந்தார். இந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவினுடைய இந்த செயல் அப்படிங்கிறது வந்து பல்வேறு எதிர்பார்ப்புகளையும் ஏற்திருந்தது. இந்த நிலையில இஸ்ரேல் நேற்று ஈரான் மீது தாக்குதலை தொடங்கியும் இருந்தாங்க. இந்த தாக்குதலை இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இயன் கால்ஸ் முன்னெச்சரிக்கை தாக்குதல் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். மேலும் இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதலுக்கு எதிர்வினையாக இஸ்ரேல் மற்றும் இஸ்ரேல் மக்கள் மீது ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு சில நொடிகளுக்கு முன்பு ஆபரேஷன் ரைசிங் லயன் அப்படின்ற இராணுவ தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கி இருந்தாங்க. இந்த அச்சுறுத்தல் அகலும் வரைக்கும் இந்த ஆபரேஷன் தொடரும் அப்படின்று பேசி வீடியோ பதிவு ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்கோ ருபேயோ வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில ஈரான் மீது இஸ்ரேல் ஒருதலைபட்சமாக நடவடிக்கையை எடுத்திருக்காங்க. ஈரானுக்கு எதிரான இந்த தாக்குதல்ல எங்களுக்கு, அதாவது அமெரிக்காவுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. தற்போது அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க படைகளை காப்பதே எங்களுடைய முன்னுரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தாக்குதல் தங்களின் பா தற்காப்பிற்காக மிகவும் முக்கியம் அப்படின்னு இஸ்ரேல் வந்து அவங்களிடம் தெரிவித்திருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம அதிபர் ட்ரம்ப் மற்றும் அரசு நிர்வாகம் அங்கே இருக்கக்கூடிய தங்களின் படையை காக்க அனைத்து நடவடிக்கைகளையும் வந்து எடுத்து வந்துட்டு இருக்காங்களாம். நான் ஒன்று தெளிவாக கூறுகிறேன், ஈரான் அமெரிக்காவையும் அமெரிக்காவை சேர்ந்தவர்களையும் டார்கெட் செய்யக்கூடாது அப்படின்னும் குறிப்பிட்டிருந்தார். இந்த தாக்குதல் குறித்து சர்வதேச அரசியல் விமர்சகர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியிருக்கு. இது ஈரானை அணு ஆயுத தயாரிப்பில் ஈடுபடாம தடுக்கும், அமெரிக்காவின் நடவடிக்கையையும் தடுக்கும். ஏற்கனவே உலகத்துல ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீன போர் பொய்கொண்டிருக்கக்கூடிய வேளையில இது இன்னொரு போராக உருமாறலாம் அப்படின்னும் எச்சரித்திருக்காங்க. ஈரானிடம் இதுவரைக்கும் அணு ஆயுதம் கிடையாது. ஆனா அணு ஆயுதம் கொண்டிருக்க வேண்டிய விதிமுறைகளை கொஞ்சம் கொஞ்சமாக எட்டி வராங்க ஈரான். இஸ்ரேலிடம் அணு ஆயுதம் இருக்கு, ஆனா அது குறித்து இஸ்ரேல் வெளிப்படையாக தெரிவிக்கல அப்படின்னு சர்வதேச அளவிலான செய்திகளும் சொல்லுது.
ஈரானினுடைய இந்த நடவடிக்கையை தடுக்கவே இஸ்ரேல் இந்த தாக்குதலை கையில எடுத்திருக்காங்க. இதற்கு ஈரான் நிச்சயம் பதிலடி கொடுக்கும். இது உலக அளவில் பதற்றத்தை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாம சில பொருளாதார பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இஸ்ரேல் ஈரான் கடுமையாக மோதி வந்து வந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில அதிகாலையில இஸ்ரேல் நடத்திய ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரான் ட்ரோன்கள் மூலம் தாக்குதலையும் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இரு நாடுகள் இடையே பதற்றம் அதிகரித்து வரக்கூடிய நிலையில இந்தியா முக்கிய மெசேஜை இரு நாடுகளுக்கும் அனுப்பியும் இருக்கு. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நீண்ட காலமாக மோதல் இருக்கு. இந்த மோதல் அப்படிங்கிறது தற்போது அதிகரித்து வந்துட்டு இருக்கு. காசா மீதான இஸ்ரேலின் போர் நடவடிக்கையை ஈரான் விரும்பல. இதனால கடந்த ஆண்டு ஈரான் தனது ஏவுகணை மூலமா இஸ்ரேல் மீது தாக்குதலையும் நடத்தியிருக்கு. இதற்கு இஸ்ரேல் பதிலடியும் கொடுத்திருந்தாங்க. இஸ்ரேலின் நூற்றுக்கும் அதிகமான போர் விமானங்கள் ஈரானுக்குள் நுழைந்து அதிரடி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இரு நாடுகள் இடையே மோதல் இருந்தாலும் தாக்குதல் நடைபெறல. இதற்கு இடையில தான் இன்று ஈரான் மீது இஸ்ரேல் திடீரென்று ஏவுகணையை கொண்டு தாக்கியும் இருக்கு.